கதவை பூட்டிய போலீஸ் அதிகாரி மீது தாக்குதல். பட்டப்பகலில் அரசாங்க திணைக்களத்தில் நடந்த மோதல். கொழும்பில் குவிக்கப்பட்ட போலீசார். வெளிநாட்டில் இருந்து வந்து வீடு எடுத்து மதுபானம் காய்ச்சி குடித்த வெளிநாட்டவர். சுற்றி வளைத்த போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. குடிப்பதற்கு கூட நீரின்றி mahinda ராஜபக்ஷவின் வீட்டுக்கு நீர் விநியோகம் துண்டிப்பு. அநுர நாடு திரும்பிய அடுத்த நிமிடங்களில் நடந்த வைரல் சம்பவம். உலக பொருளாதார இயக்கத்தை தீர்மானிக்கும் பாரிய தலைமைகளை சந்தித்து வெற்றி களிப்புடன் நாடு திரும்பினார் ஜனாதிபதி அனுரகுமார. மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் வீட்டுக்குள் ஒளிந்திருந்த பெண்கள். நடந்தது இதுதான். மக்களின் கோரிக்கைக்கு அமைய சுற்றி வளைக்கப்பட்ட விடுதி. போலி இலக்கத்தகட்டு பதித்த ஜீப் வண்டியுடன் தொழிலதிபர் கைது. அனுர அரசின் ரகசிய நடவடிக்கைகள். வாகரை புத்தங்கேணி கடலில் கரையொதுங்கிய பாரிய டாங்கி எங்கிருந்து வந்தது என கடும் குழப்பத்தில் மக்கள். நாடு முழுவதும் இன்றும் மின்வெட்டு. வெளியான முழு விவரம். வங்கி கணக்குகளுக்கு வருகிறது பணம். அஸ்வெசும பயனாளிகளுக்கு மகிழ்ச்சி தகவல். அர்ஜுனாவிடம் யாழ் போலீசார் விசாரணை. ஹோட்டலில் வைத்து தாக்கப்பட்ட நபர் பெரும் சிக்கலில் அர்ஜுனா எம்பி. நள்ளிரவில் வயல் கண்டத்துக்குள் புகுந்து வேளாண்மை செய்கையை துவம்சம் செய்த காட்டு யானை கூட்டம். ஆபத்தின் விளிம்பில் கிழக்கின் முக்கிய கிராமங்கள். ஸ்ரீலங்காவில் இருந்து தப்பித்த முன்னாள் எம்பி திலீபன் இந்தியாவில் கைது. விசாரணைகளில் வெளியான தகவல். இலங்கையில் காற்றாலை திட்டத்தை நிறுத்திய அதானி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. அரச அச்சக திணைக்களத்தில் ஒரு பாதுகாப்பு அதிகாரிக்கும் ஊழியர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட மோதல் காரணமாக அங்கு பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், அரசு அச்சக திணைக்களத்தில் உள்ள சிற்றுண்டி சாலையில் உணவு உட்கொள்ள முடியாது என தெரிவித்து ஊழியர்கள் திணைக்களத்தின் வளாகத்தில் இருந்து வெளியே செல்ல முற்பட்டுள்ளனர். இதன்போது அச்சகத்தின் தலைமை பாதுகாப்பு அதிகாரி அவர்களை வெளியே செல்ல அனுமதிக்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இதையடுத்து தலைமை பாதுகாப்பு அதிகாரி கத்தியை காட்டி மிரட்டியுள்ளதாக கூறப்படுகின்றது. இதனால் அந்த பகுதியில் பதற்ற நிலை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெல்லம்பிட்டிய பிராண்டியாவத்த பகுதியில் வாடகை வீட்டில் தங்கியிருந்த சீன பிரஜையொருவர் சட்டவிரோதமாக மதுபானம் தயாரித்து வந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவல் ஒன்றுக்கு அமைய போலீசாரும் விசேட அதிரடிப்படையின் அதிகாரிகளும் இணைந்து நடத்திய சோதனையில் இருவர் கைது செய்யப்பட்டனர். குறித்த சீன நாட்டவரிடமிருந்து 3,18,000 மில்லி லிட்டர் கோடா மற்றும் 67,500 மில்லி லிட்டர் சட்டவிரோத மதுபானம் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரான சீன நாட்டவர் தாமரை கோபுர திட்டத்தில் பொறியியலாளராக பணியாற்றியதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெல்லம்பிட்டிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதுடன் கைது செய்யப்பட்ட சீன பிரஜையில் புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷவின் இல்லத்துக்கான நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷவின் இல்லத்துக்கான நீர் விநியோகம் இன்று துண்டிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சுமார் 3 லட்சம் ரூபாய் குடிநீர் கட்டணம் செலுத்தப்படாததால் நீர் விநியோகம் துண்டிக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த உத்தியோகபூர்வ வீட்டை அரசாங்கத்திடம் கையளித்து காலி செய்யுமாறு அரசாங்கத்தின் பலமானவர்கள் பல சந்தர்ப்பங்களில் பகிரங்க அறிக்கைகளை வெளியிட்டிருந்தனர். எனினும் இந்த உத்தியோகபூர்வ இல்லம் அரசியலமைப்பு ரீதியாக தமக்கு வழங்கப்பட்டுள்ளதால் அதை விட்டு வெளியேறுமாறு எழுத்து மூல அறிவித்தல் வழங்க வேண்டும் என்பதே mahinda ராஜபக்ஷவின் நிலைப்பாடாகும். ஆனால் அத்தகைய எழுத்துப்பூர்வ அறிவிப்பை வெளியிட அனுர அரசு அதிகாரிகள் ஆர்வம் காட்டவில்லை. எனினும் வெளிநாட்டு பயணத்தை முடித்து அனுர நாடு திரும்பிய நேரத்தில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கு சென்றிருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று காலை நாடு திரும்பியுள்ளார். 2025 உலக அரச உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அங்கு சென்றார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி பல அரச தலைவர்களை சந்தித்து கலந்துரையாடியதுடன் நேற்று மாலை உலக அரச உச்சி மாநாட்டில் உரையாற்றியிருந்தார். உலக காலநிலை பிரச்சினைகள் வறியவர் செல்வந்தர் என்று பாராமல் அனைவரினதும் கதவுகளை தட்டிக் கொண்டிருப்பதாக தெரிவித்த ஜனாதிபதி, தேச எல்லைகளை கடந்து பயணிக்கின்ற சவால்களுக்கு முகம் கொடுக்க நாங்கள் உலகளாவிய பிரஜைகள் என்ற வகையில் ஒன்றிணைய வேண்டும் எனவும் ஜனாதிபதி இதன் போது அழைப்பு விடுத்துள்ளார். மசாஜ் நிலையம் என்கின்ற போர்வையில் இயங்கி வந்த விபச்சார விடுதியொன்றில் இருந்து 4 பெண்கள் உட்பட 6 பேர் நேற்று கைது செய்யப்பட்டதாக நுவரெலியா போலீசார் தெரிவித்தனர். நுவரெலியா மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவின் போலீஸ் பரிசோதகர் தலைமையிலான போலீஸ் குழுவினரால் மேற்கொள்ளப்பட்டிருந்த சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். சட்டவிரோதமாக நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்டு உபயோகிக்கப்பட்டுள்ள போலி இலக்கத்தகட்டுடனான ஜீப் ரக வாகனம் ஊழல் தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அந்த வாகனத்துடன் 52 வயதான தொழிலதிபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் ஐக்கிய தேசிய கட்சியின் அமைப்பாளராக பணியாற்றியதோடு முன்னாள் ஜனாதிபதி ஒருவரின் ஒருங்கிணைப்பு செயலாளராகவும் பணியாற்றியவர் என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த வாகனம் பெலவத்தை நாடாளுமன்ற சந்திக்கு அருகாமையில் பயணித்த போது வலான மத்திய ஊழல் தடுப்பு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு வாகரை போலீஸ் பிரிவில் உள்ள புத்தங்கேணி கடற்கரையில் இன்று கரையொதுங்கிய நிலையில் போயா என்று அழைக்கப்படும் பாரிய ராங்கி ஒன்றை மீட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த கடற்கரையை அண்டிய பகுதியில் பாரிய டாங்கி ஒன்று மிதந்து கரையொதுங்குவதை அவதானித்த அந்த பகுதி மக்கள் அதை இழுத்து கரை சேர்த்தனர். அதனை மீட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். அண்மை காலமாக இவ்வாறான டாங்கிகள் கிழக்கு கடற்கரையில் ஒதுங்கி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இன்றும் மின் விநியோக துண்டிப்பு நடைமுறைப்படுத்தப்படும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. இந்த மின் விநியோக துண்டிப்பு 1 மணி நேரம் நடைமுறைப்படுத்தப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி இன்று மாலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை 4 பிரிவுகளின் கீழ் வெவ்வேறு பிரதேசங்களில் 1 மணி நேர மின்வெட்டு விதிக்கப்படும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது.
அஸ்வெசும பயனாளிகளுக்கான பிப்ரவரி மாத கொடுப்பனவு இன்று அவர்களின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பு நலன்புரி நன்மைகள் சபையால் இன்று வெளியிடப்பட்டது. அதன்படி குடும்பங்களுக்கான பிப்ரவரி மாத அஸ்வெசும கொடுப்பனவு நாளை வரவு வைக்கப்பட உள்ளதாக நேற்று குறிப்பிடப்பட்டது. இதேவேளை குறித்த குடும்பங்களுக்காக ரூபாய் 12 மில்லியன் விடுவிக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவிக்கின்றது. இந்நிலையில் சம்பந்தப்பட்ட பயனாளிகள் இன்று முதல் தங்கள் வங்கிக் கணக்குகளில் இருந்து கொடுப்பனவு தொகையை பெற்றுக்கொள்ள முடியும் என அந்த சபை மேலும் குறிப்பிட்டுள்ளது. யாழ்ப்பாண நகரில் உள்ள உணவகம் ஒன்றில் இளைஞர் ஒருவரை அடித்த சம்பவம் தொடர்பில் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிடம் யாழ்ப்பாண போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். பாராளுமன்ற உறுப்பினரால் தாக்கப்பட்டதாக கூறி இளைஞர் ஒருவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ராமநாதன் அர்ச்சுனா தன்னுடைய சட்டத்தரணியுடன் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஒரு உணவகத்துக்கு சென்றார். இதன்போது ஒரு காணொலி தொடர்பில் ஏற்பட்ட வாக்குவாதம் எல்லை மீறி சென்றதை அடுத்து இந்த தாக்குதல் நடந்துள்ளதோடு அங்கு பொருத்தப்பட்ட கேமராவிலும் இது பதிவாகியிருந்தது. இதை அடிப்படையாக வைத்து தற்போது அர்ச்சுனாவுக்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மட்டக்களப்பு மாவட்டம் போரதீவுப்பற்று பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட ஆனைக்கட்டியவெளி வயல் கண்டத்துக்குள் கடந்த புதன்கிழமை அதிகாலை வேளை புகுந்த காட்டு யானைகள் அங்கு செய்கை செய்யப்பட்டிருந்த பெரும்போக வேளாண்மை செய்கையின் பல ஏக்கர் வயல் நிலங்களை சேதப்படுத்திவிட்டு சென்றுள்ளதாக அந்த பகுதி விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். தற்பொழுது செய்கை செய்யப்பட்ட பெரும்போக வேளாண்மை செய்கை மட்டக்களப்பு மாவட்டத்தில் அறுவடை செய்யப்பட்டு வருகிறது. அண்மையில் ஏற்பட்ட பலத்த மழை வெள்ளத்தில் அழிந்து போய் மீதமாக உள்ள தமது வாழ்வாதார தொழிலான வேளாண்மை செய்கையை அறுவடை செய்வதற்கு முன்னமே காட்டு யானைகள் இவ்வாறு துவம்சம் செய்து வருவதாக அப்பகுதி விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். காட்டு யானைகளிடமிருந்து தமது வேளாண்மை செய்கையை பாதுகாப்பதற்காக இரவு முழுவதும் நடுநிசையிலிருந்து பாதுகாக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக அப்பகுதி விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். தமது வயல் பகுதியை அண்மித்துள்ள சிறிய சிறிய பற்றை காடுகளிலும் வாய்க்கால் ஓரங்களிலும் இவ்வாறு காட்டு யானைகள் தங்கினின்று இரவு வேளைகளில் வயல் நிலங்களுக்குள் உட்புகுந்து வயல் நிலங்களை துவம்சம் செய்து வருவதால் தமது இவ்வருடத்தின் வாழ்வாதார தொழில் இன்னும் பாரிய நட்டத்தை ஏற்படுத்துவதாக நெற்பயிரை இரவு வேளையில் யானைகளின் அழிவிலிருந்து பாதுகாப்பதற்காக காவல் காத்து வருவதாக அப்பகுதி விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். மட்டக்களப்பு மாவட்டத்தில் படுவாங்கரை பிரதேசத்தில் மிக நீண்ட காலமாக இருந்து காட்டு யானைகளின் தொல்லைகளும் அட்டகாசங்களும் அதிகரித்து வருவதோடு யானைகள் கிராமங்களுக்குள் உட்புகாமல் இருப்பதற்கு யானை பாதுகாப்பு வேலிகளை அமைத்து தருமாறு மக்கள் கோரிக்கை விடுத்தும் அது இதுவரை நிறைவேறவில்லை என்றும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். வன்னி மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கு. திலீபன் இந்தியாவில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கையிலிருந்து இந்தியாவின் மதுரைக்கு சென்ற EPDP கட்சியின் முன்னாள் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கு. திலீபன் அங்கிருந்து மற்றொரு கடவுச்சீட்டில் வெளிநாடு செல்ல முற்பட்ட போது இந்தியாவின் கேரளாவின் கொச்சி என்ற இடத்தில் வைத்து தமிழக போலீசாரால் கடந்த திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இந்தியாவின் புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்.
இலங்கையில் திட்டமிடப்பட்ட $1 பில்லியன் காற்றாலை மின் திட்டத்தில் இருந்து அதானி கிரீன் எனர்ஜி விலக முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. திட்டத்தை தொடங்குவதற்கு தேவையான பெரும்பாலான அனுமதிகளை பெற்ற போதிலும் தீர்க்கப்படாத சுற்றுச்சூழல் அனுமதிகள் மற்றும் உயர் நீதிமன்றத்தில் நடந்து வரும் வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு தாமதங்களை காரணம் காட்டி இன்று வரை இந்த திட்டத்தை செயல்படுத்த முடியவில்லை. அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் தற்போது இலங்கை முதலீட்டு சபைக்கு இது குறித்து அறிவித்துள்ளது. இந்நிலையில் இலங்கையில் செயற்படுத்தப்படவுள்ள 2 காற்றாலை மற்றும் மின் பரிமாற்ற திட்டத்தில் இருந்து கௌரவத்துடன் விலக முடிவு செய்துள்ளதாக அதானி கிரீன் எனர்ஜி பணிப்பாளர் குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. கதவை பூட்டிய போலீஸ் அதிகாரி மீது தாக்குதல். பட்டப்பகலில் அரசாங்க திணைக்களத்தில் நடந்த மோதல். கொழும்பில் குவிக்கப்பட்ட போலீசார். வெளிநாட்டில் இருந்து வந்து வீடு எடுத்து மதுபானம் காய்ச்சி குடித்த வெளிநாட்டவர் சுற்றி வளைத்த போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. குடிப்பதற்கு கூட நீரின்றி mahinda ராஜபக்ஷவின் வீட்டுக்கு நீர் விநியோகம் துண்டிப்பு. அனுர நாடு திரும்பிய அடுத்த நிமிடங்களில் நடந்த வைரல் சம்பவம். உலக பொருளாதார இயக்கத்தை தீர்மானிக்கும் பாரிய தலைமைகளை சந்தித்து வெற்றி களிப்புடன் நாடு திரும்பினார் ஜனாதிபதி அனுரகுமார. மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் வீட்டுக்குள் ஒளிந்திருந்த பெண்கள், நடந்தது இதுதான். மக்களின் கோரிக்கைக்கு அமைய சுற்றி வளைக்கப்பட்ட விடுதி. போலி இலக்கத்தகட்டு பதித்த ஜீப் வண்டியுடன் தொழிலதிபர் கைது. அனுர அரசின் ரகசிய நடவடிக்கைகள். வாகரை புத்தங்கேணி கடலில் கரையொதுங்கிய பாரிய டாங்கி எங்கிருந்து வந்தது என கடும் குழப்பத்தில் மக்கள். நாடு முழுவதும் இன்றும் மின்வெட்டு, வெளியான முழு விவரம். வங்கி கணக்குகளுக்கு வருகிறது பணம். அஸ்வெசும பயனாளிகளுக்கு மகிழ்ச்சி தகவல். அர்ஜுனாவிடம் யாழ் போலீசார் விசாரணை. ஹோட்டலில் வைத்து தாக்கப்பட்ட நபர் பெரும் சிக்கலில் அர்ஜுனா எம்பி. நள்ளிரவில் வயல் கண்டத்துக்குள் புகுந்து வேளாண்மை செய்கையை துவம்சம் செய்த காட்டு யானை கூட்டம். ஆபத்தின் விளிம்பில் கிழக்கின் முக்கிய கிராமங்கள். ஸ்ரீலங்காவில் இருந்து தப்பித்த முன்னாள் எம்பி திலீபன் இந்தியாவில் கைது. விசாரணைகளில் வெளியான தகவல். இலங்கையில் காற்றாலை திட்டத்தை நிறுத்திய அதானி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு.